பாலக்கோடு கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் தொழிலாளர்கள் உள்ளிருப்பு போராட்டம் சர்க்கரை ஆலையை பாதாளத்தில் தள்ளியதாக அதிகாரிகள் மீது சரமாரி குற்றச்சாட்டு தருமபுரி மாவட்ட பாலக்கோட்டில் செயல்பட்டு வரும் கூட்டுறவு சர்க்கரை ஆலை தமிழகத்திலேயே அதிக அளவில் சர்க்கரை உற்பத்தி திறன் கொண்ட தர சான்றிதழ் பெற்றதாகும் தற்போது இந்த சர்க்கரை ஆலை நிர்வாக சீர்கேட்டால் மூடுவிழா காணும் தருவாயில் உள்ளதாகவும் அதிகாரிகளின் திறனற்ற செயலே இதற்கு காரணம் என கூறி நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர் இதுகுறித்து தொழிலாளர்கள் தெரிவிக்கையில் ஒன்றுக்கு இரண்டாயிரம் டன் வரை அறவை திறன் கொண்ட இந்த சர்க்கரை ஆலையில் தற்போது வெறும் அறுநூறு டன் வரை மட்டுமே கரும்பு அரைக்கப்படுவதாகவும் இரண்டு நாட்களுக்கு ஒருமுறை ஆலையை நிறுத்தி நிறுத்தி இயக்கி வருவதாகவும் ஆலை நிர்வாகத்தில் உள்ள கரும்பு பெரு அலுவலர் கதிரவன் கரும்பு அலுவலர்கள் சாந்தி விஜயா கேசவன் சக்திவேல் ஆகியோர் விவசாயிகளிடம் சென்று சர்க்கரை ஆலைக்கு அதிக அளவில் கரும்பு பதிவு செய்யாமல் சர்க்கரை ஆலையில் இயங்கும் பள்ளி நிர்வாகத்தை கவனித்து வருகின்றனர் இதனால் வருடா வருடம் கரும்பு அரவை குறைந்து கொண்டே வருகிறது மேலும் அடுத்த ஆண்டு சர்க்கரை ஆலை மூடு விழா காணும் அவல நிலை ஏற்படும் என்றும் இதே நிலை நீடித்தால் தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் பெரிய அளவில் பாதிக்கப்படும் எனவும் எனவே தமிழக அரசு ஆலை நிர்வாகத்தில் உள்ள கரும்பு அலுவலர் கரும்பு பெருக்கு அலுவலர் உள்ளிட்டவர்களை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கண்டன முழக்கங்களை எழுப்பி உள்ளிருப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்